என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்த பதிவு எதுக்காகனா, நம்ம வந்து நேற்று தேனி, மதுரை எல்லாமே சுற்றி பார்த்துட்டு இப்போ இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த வர வழியில் ஒரு ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு இந்த சைடில் வந்துட்டோம். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் கோட்டைன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஒரு ராஜாவோட கோட்டை போல் இது. நாங்கள் இந்த கோட்டையை வந்து சுற்றி பார்க்கலான்னு வந்திருக்கோம். அந்த கோட்டையை உங்களுக்கு காட்டுறேன். இங்கே மாமல்லபுரத்தில் எப்படி ஒரு ஒரு கல்லாக நிற்க, ஒரு கல் ஒன்று நின்றுட்டு இருக்குது தெரியுமா? அதே மாதிரி இங்கே நிறைய பாறைங்க சிங்கிளாக நின்றுட்டு இருக்கு. அந்த எல்லாம் அதை விட இது பெருசாக இருக்குது இந்த பாறை. நான் காட்டுறேன் உங்களுக்கு, பாருங்க. அந்த கோட்டையோட செவுரு பாருங்களேன் எப்படி இருக்கு. தடுப்பு செவுரு, கோட்டையோட தடுப்பு செவுரு. அதே மாதிரி ஒரு பாறை வந்து பெரிய பாறை வந்து நிற்குது இங்கே. பாருங்க எவ்வளோ பெரிய பாறை பாருங்க. பாறை மேலேயே கோட்டை கட்டியிருக்காங்க. அந்த சிங்கிளாக ஒரு மாமல்லபுரத்தில் ஒரு கல் இருக்குல்ல, அதே மாதிரி ஒரு கல் தோது நிற்கிது பாருங்க. சிங்கிளாக நிற்கிது, எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லை. கீழே கூட பிடிப்பு இருக்குதா என்னன்னு தெரியல, அப்படியே சிங்கிளாக இருக்குது. எவ்வளோ பெருசு பாருங்க பாறை, சூப்பராக இருக்கு. ஆனால் இந்த இடம் அந்த மலை இடுக்கில் வந்து ஒரு ஆலமரம் ஒன்று இருக்குது. ஃபுல்லாக பனை மரம்லாம் இருக்குது இங்கே. நிழலுக்கு பஞ்சம் இல்லை. ஆனால் இது பாருங்களேன், மலைக்கு எந்த ஒரு பிடிப்பும் கிடையாது உள்ள. ஆனால் அப்படியே நிற்குது, சிங்கிளாக நிற்குது. சூப்பராக இருக்குப்பா இந்த பிளேஸு. இங்கேருந்து அந்த காலத்தில் வந்து போர் தொடுத்துருப்பாங்களோன்னு தெரில. அந்த சைடில் பாருங்களேன், ஃபுல்லாக ஓப்பனில் இருக்குது. ஃபுல்லாக ஓப்பன் பிளேஸு. ஆமாம், இந்த பாருங்க, வேறு லெவலில் இருக்குது இங்கேருந்து பார்த்தா. அந்த காலத்தில் போர் எதனா செஞ்சுருந்தாங்கன்னா இந்த கிரவுண்டில் தான் எதனா பண்ணியிருப்பாங்க. அந்த அளவுக்கு காலியாக இருக்குது இந்த இடம்லாம். பக்கத்தில் பைபாஸ் அது இருக்குது. நம்ம வந்த ரூட்டோட பைபாஸு அது. திருச்சி தஞ்சாவூர் போகிற பைபாஸ் அது. அது தெரியுது. முதல் செவுரு பாருங்களேன், இதுக்கு இந்த கோட்டைக்கான முதல் செவுரு அதுதான். வெளியில் ஓப்பனாக இருக்குது கிரவுண்டு. சூப்பராக இருக்குது இந்த இடம். ஒரு ஒரு முதல் செவுருலேயும் ஒரு ஒரு ஹோல்ஸ் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குப்பாண்ணா. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள் இந்த இடத்தெல்லாம் வந்தீங்கன்னா. இந்த சைடில் சூப்பர் பிளேஸ், நல்லா கூலிங்காக இருக்குது ஆலமரம் இருக்கிறதுனால. மேலே ஏறி பார்ப்போம் எப்படி இருக்குதுன்ட்டு. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்கலாம் மேலே ஏற முடியலன்னு சொல்லிட்டு கீழே உட்காந்துன்னு இருக்காங்க. வரவங்கள வரைக்கும் சரி கூட்டின்னு மேலே போயிட்டு பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு. கொஞ்சம் நெட்டாக தான் இருக்குது. இந்த பாருங்க, என்ட்ரன்ஸே சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. ஃபுல்லாக கல்லுலே கட்டியிருக்காங்க இதை.
வாவ், சூப்பர் பிளேஸ் பா. ஃபுல்லாக போர் தொடுத்த இடம் தான் போல் இது. ட்ரைனிங் கொடுக்கறது, பாதுகாப்புக்காக நின்னது, அந்த மாதிரி இருக்கும் போல் இது. அந்த வளைவு மாதிரி பண்ணியிருக்காங்கல்ல, அதில் எல்லாமே ஹோல்ஸ் மாதிரி இருக்குது. அதில் வச்சு தான் எதனா வில்லம்பு வச்சு எதனா ஏய்வாங்களான்னு தெரில, பார்த்துட்டு. சூப்பராக இருக்குது தானா. அப்பா ஃபுல்லாக மழைப்பா. கரெக்டாக டைமு ஒரு 2:30 மணி ஆகுது. சரியான வெயில், ஒன்றுமே முடியல. இந்த பாருங்க, அந்த பீரிங் மாதிரி ஒன்று இருக்குது. பீரிங் மாதிரி தானே இருக்கு மேலே. பீரிங் மேலே பீரிங் மாதிரி ஒன்று இருக்குது மேலே. அதையும் போய் பார்ப்போம். இந்த பாருங்க, எவ்வளோ பெருசாக கட்டி வச்சுருக்காங்க அதை. கிணறா இது?
ஆமா, அவங்க ராஜா ராணி குளிக்கிற.
இங்கே பாருங்க, ராஜா அங்கே குளிக்கிற வற்றாத ஒரு கிணறு போல் நோண்டி வச்சுருக்காங்க மேலே. அதை போட்டு ஃபுல்லாக கிரில்லு செட்டப்பில் வச்சு மூடி வச்சுருக்காங்க. இந்த பாருங்க, தண்ணி எவ்வளோ ஹைட் இருக்குது, அதுக்கு மேலே இதில் தண்ணி இருக்குது. சூப்பராக இருக்குதுப்பா. மேலே மழை பெஞ்சா தண்ணி நிற்கிற செட்டப்பில் தான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த சைடில் ஃபுல்லாகவே கல் வச்சு கட்டியிருக்காங்க அணை மாதிரி. சின்னதாக ஒரு குளிக்கிற மாதிரி எல்லாம் குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்காக வச்சுருப்பாங்க போல். மலை மேலே சூப்பராக ரொம்ப மூச்சு வாங்குது, வெயில் சுத்தம் இல்லை. சூப்பராக இருக்குது இந்த பிளேஸ். மேலே போகலாம், மற்றபடி எல்லாமே நார்மல் தான். இப்போ நம்ம வந்து மேலே ஏறி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இந்த ஸ்டெப்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு. ஆனால் மேலே வந்து ஒரு பீரிங் மாதிரி இருக்குது. அந்த போர் தொடுக்கிறதுக்காக அதுக்கு எதனா வச்சுருப்பாங்களான்னு தெரில. அதுக்கான லொக்கேஷன் தான் இது. ஆனால் இதை சுற்றி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஓப்பன் பிளேஸாக தான் இருக்குது. இந்த பாருங்க, அந்த டைமில் வந்து பீரங்கி யூஸ் பண்ணியிருக்காங்க. எதுவுமே கிடையாது, வெறும் சப்போர்ட் இல்லாமல் அந்த வெறும் கல்லில் மட்டும் தான் நிறுத்தி வச்சுருக்காங்க. பாருங்க, சூப்பராக இருக்குப்பாண்ணா இது. இந்த லொக்கேஷன் இங்கேருந்து பார்க்குறதுக்கும் சூப்பராக இருக்குது. சுற்றி ஓப்பன் தான். வேறு லெவலில் இருப்பாண்ணா லொக்கேஷன். சூப்பர் பிளேஸ். அவ்வளோதான், கோட்டையில் வேறு எதுவுமே கிடையாது, இது மட்டும் தான். இதில் எதனா லோகோ போட்டு வச்சுக்கிறாங்கன்னு தெரியலையே. இது ஏதோ லோகோ மாதிரி இருக்குது, எப்படி இருக்குன்னு தெரில. அவ்வளோதான், சூப்பராக இருக்குது. ஆனால் வந்து எந்த ஆண்டில் இதை பண்ணதுன்றதெல்லாம் எதுவும் இல்லை. இதில் கீழே எதனா கல்வெட்டில் எதனா இருக்கான்ட்டு சொல்லி போய் பார்க்கலாம்.
இதுதான் இந்த இடத்தோட என்ட்ரன்ஸ். இந்த கோட்டைக்கு உள்ளே போகிறதுக்கான என்ட்ரன்ஸு. டிக்கெட் வந்து ஒரு ஆளுக்கு 25 ரூபா. இதான் டிக்கெட் கவுண்டர். இதுதான் என்ட்ரன்ஸோட வழி. கீழே வந்து கழிப்பறை அந்த வசதியெல்லாம் இருக்குது. இந்த சைட்லலாம் ரெண்டு வழி, இந்த சைடில் க்ளோஸில் இருக்குது. இதுதான் என்ட்ரன்ஸ். இந்த சைடில் தான் வந்தோம் நம்ம. இங்கே வந்து ஒரு நம் நாட்டு கொடி ஒன்று இருக்குது, தேசிய கொடி. அவ்வளோதான், இதுதான் என்ட்ரன்ஸு. நம்ம பின்னாடி பக்கம் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். அவங்க நம்ம வீட்டில் இருக்கிறவங்க இன்னும் வரல. அந்த கேப்பில் போயிட்டு சைட்லலாம் எப்படி என்னென்னலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம். இந்த பஞ்சாயத்து வந்து திருமயம் ஊராட்சி, ஊத்தக்கேணி ஊராணின்னு போட்டிருக்கு. ஊரணி. கோட்டைக்கு வெளியில் வந்தால் இந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு குளம் மாதிரி ஒன்று இருக்குது. கோட்டையோட பேக் சைடு பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். ஜூம் பண்ணுறேன். ஃபுல்லாக பாறைங்களாக இருக்குது, பெரிய பெரிய பாறைங்களா. அது எல்லாம் ஒத்த ஒத்தையாக தான் நின்று இருக்குது. தடுப்பு சுவர் பாருங்களா எப்படி இருக்குது வெளியில். ஃபுல்லாக தடுப்பு சுவர் தான் இந்த சைடில். பாருங்களேன், இங்கேருந்து பார்க்கும்போது எப்படி இருக்கு பாருங்க, செம பிரம்மாண்டமாக இருக்குது வெளியிலேருந்து பார்க்கும்போது. அந்த காலத்தில் எப்படி தான் கட்டியிருப்பாங்களாப்பா, செம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்கப்பா அந்த டைமில். தம் நிலத்தை வந்து பாதுகாக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க ராஜாங்க. எவ்வளோ பெரிய பாறை அதெல்லாம் கட் பண்ணி செவுரு மாதிரி கட்டி அவங்களோட பகுதியை வந்து காத்திருக்காங்க. இது பாருங்க, சூப்பராக இருக்கு. ஆனால் என்ட்ரன்ஸ் ஆனால் சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோதான், இந்த பகுதி முடிஞ்சுது. இதே மாதிரி தான் இருக்கும் வெளியில் இருக்கும்போது செவுருலாம். இதோ இந்த கோட்டையோட எதற்காக கட்டப்பட்டது, இது எதுக்காகன்றது இந்த மொத்த டீட்டெயிலுமே இதில் இருக்குது. தமிழில் இதோ இருக்குது, இங்கிலீஷில், ஹிந்தியில் கீழே இருக்குது. நான் ஸ்லோவாக காட்டுறேன், இதை பாஸ் பண்ணி படிச்சுங்க.
சரி, இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். நம்ம சேனல் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.